ஏ வீர பல்லா விருஷலையா அம்மா ஏ வீர பல்லா விருஷலையா அம்மா.
அம்மா போடாதே, அம்மா போடாதே, அம்மா போடுங்க ஒரு கொலவை.
ஏ அழகு மாறி அம்மா. ஏ ஆடி வேற முப்பிடாதிக்கு போடுங்க ஓடியா. ஏ சிதம்பரபுரம் மக்களையும் காக்க வந்தது இந்த சிதம்பரபுரம் மக்களையும் காக்க வந்த ஏ நம்ம முப்பேடா.
வந்த தெய்வம் காக்க வந்த தெய்வம் போடாதே, போடுங்க ஒரு கொலவை.
ஏ ஆடி வேற மாறிக்குத்தான் போடுங்க ஓடியாத்தா. அப்படி எம்மா குட்டை போல மொழி அழகா அம்மா ஏ முட்டை போல மொழி அழகா அம்மா.
அம்மா போடாதே, அம்மா போடாதே, விடாதே, போடுங்க ஒரு கொலவை.
ஏ அழகு முப்பேடா. ஏ ஆடி வேற மாறிக்குத்தான் போடு ஓடி. ஐயா வெள்ளி பெரும்பு கையில எடுப்பா அம்மா மாரி அம்மா.
அம்மா போயம்மா, அம்மா மாரியம்மா, மாரியம்மா, இங்கதான் போடுங்க ஒரு கொலவை.
ஏ வெள்ளி பெரும்பு கையில எடுப்பா அம்மா மாரி. ஏ அழகு மாரியம். ஏ ஆடி வேற மாறிக்குத்தான் போடு ஓடியா. ஏ அருளிப்பு வாசக்காரி அம்மா முப்போடா.
அம்மா போடாதே, அம்மா போடாதே, போடாதே, போடுங்க ஒரு கொலவை.
ஏ அருளிப்பு வாசக்காரி அம்மா முப்போடா. ஏ அழகு முப்பீடா. ஏ ஆடி வேற மாறிக்குத்தான் போடுங்க.
ஒரு கொலவை போடுங்க, கொலவை கொலவை கொலவை.
ஏ ரெண்டாம் கொட்டா கருக மண்ணி போதும் அண்ணாமா.
போதுமண்ணா மாறி,
ஏ ரெண்டா கொட்டா கருக மண்ணி போதும் அண்ணாமா.
போதுமண்ணா மாறி, மாறி,
ஏ இருக்கும் கூடிமா. ஏ ஆடி வேற முப்பிடாதிக்கு போடுங்க ஒரு ஓடியாத்தா.
போடுங்க ஒரு கொலவை. இங்க பாரு, இங்க பாரு.
ஏ வெள்ளி செவ்வ விரதக்காரி அம்மா முப்போடா. இவ வெள்ளி செவ்வ விரதக்காரி அம்மா முப்போடா.
போடாதே,
ஏ அழகு முப்பேடா.
போடாதே, விடாதே, போடுங்க ஒரு கொலவை.
ஏ ஆடி வேற மாறிக்குத்தான் போடுங்க ஒரு ஏ ஈராத்தி காரியவா அம்மா மாரியம்மா.
அம்மா போயம்மா, அம்மா மாரியம்மா, மாரியம்மா,
ஏ ஈராத்தி காரியவா அம்மா மாரியம். ஏ அழகு மாரியம். ஏ ஆடி வேற மாறிக்குத்தான் போடு ஓடியா.
போடுங்க ஒரு கொலவை.
ஏ வேப்பில வாசக்காரி அம்மா முப்போடா.
அம்மா போடாதே,
ஏ வேப்பில வாசக்காரி அம்மா முப்போடா.
போடா போயம்மா,
ஏ அழகு மாரியம்மா. ஏ ஆடி வேற முப்பிடாதிக்கு போடு ஓடியா.
போடுங்க ஒரு கொலவை.
ஏ வட்ட நல்ல பொட்டுக்காரி அம்மா முப்போடா.
அம்மா போடாதே, அம்மா போடாதே, போடாதே, போடுங்க ஒரு கொலவை போடுங்க, கொலவை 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 கொலவை
ஏ வட்ட நல்ல பொட்டுக்காரி அம்மா. ஏ அழகு முப்பேடா. ஏ ஆடி வேற மாறிக்குத்தான் ஓடு ஓடியா.
ஐயா குழந்தை இல்லா மக்களுக்கு குழந்தை வரம், குழந்தை இல்லா மக்களுக்கு குழந்தை வரம்.
வரம் கொடுப்பாரு. குழந்தை வரத்தை கொடுப்பாரு.
ஏ நம்ம மாரியம்மா ஏ ஆடி வேற மாறிக்கு தான் ஓடுங்க.
அம்மா. போடுங்க ஒரு கொலவை. அப்படி போடு, அப்படி போடு.
அப்படி.
அட்டா அட்டா அட்டா.